ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பம் இதே மாதிரி அழகாக உப்பி வரணுமா? டிப்ஸ் பார்ப்போமா என்ன பண்ணலான்னு. நான் சொல்கிற இந்த டிப்ஸ் வந்து இட்லி, தோசை, ஆப்பம் மூணுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இப்போ ஆப்பத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, பச்சரிசியும் கொஞ்சம் உளுந்தும் போட்டு அரைச்சி சாதமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்குதேன். அரைச்சதில் எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு கா கப்போ அரை கப்போ தோசை மாவு, இட்லி மாவோ இல்லை ஆப்ப மாவோ எதுனாலும் ஒரு கா கப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். நம்ம லேட்டாக அரைச்சிட்டோம், அது புளிக்கிறதுக்கு டைம் ஆகும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாவில் ஒரு கா கப்போ இல்லை அரை கப்போ ஊற்றிடுவேன். ஊற்றினோம்னா இதே மாதிரி அழகாக சூப்பராக உப்பி வந்துடும். நம்ம சுடலாம், சூப்பராக சுடலாம். பார்ப்போமா எப்படி சுடுறோன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த பழைய மாவு ஊற்றுறதுனால மாவு நாசாயிருதுன்னு நினைக்காதுங்க. ரெண்டு நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே நல்லா இருக்காது. நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்காதுங்க. மற்றபடி மாவுக்கு ஒன்றும் நல்லாயிருக்கும் ஆகாது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சொல்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதோட சாப்பிட்றதுக்கு நான்வெஜ்ஜில் இருந்துன்னு வச்சுக்கோங்க, நான்வெஜ்ஜு சிக்கன் மட்டன் எதுனாலும் செமையாக சாப்பிடலாம். அப்புறம் நான்வெஜ்ஜு மட்டும் இல்லை, இது ஒரு சாதம் சட்னி வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பம். அப்படி தெரியுங்களா? கடலைக்கறி குருமா எதுனாலும் செமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி சுட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாப்பிட போகிறேன். பாய்.